Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாரீக்கு வந்து ஓரம் எப்படி தைக்கலான்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஓரம் வந்து ஜஸ்ட் மடக்கி இப்படி சின்னதாக மடக்கி கூட தைக்கலாம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிக்கோ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பாருங்கள், இதை வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இது இது வேண்டாம், இது கரெக்டாக இந்த எட்ஜில் வந்து கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு இதுக்கு பிக்கோ பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணியாச்சு ரெண்டு சைடும். இந்த சைடு வந்து ஃபுல்லாக பிளேன் இருக்குது, பிளேனாக இருக்குது. இந்த இது இதான் முந்தானி போர்ஷன். ஸோ இப்படி கட் பண்ணிட்டோம். நான் வந்து நீங்கள் நான் இதில் வந்து டேசல் தொங்க போட போகிறேன். அதனால தான் இந்த பார்டரை இருந்த அந்த கலரை கட் பண்ணி எடுத்துட்டேன். இல்லை நீங்கள் மடக்கி தைக்கிங்கன்னா, இல்லை நீங்கள் அப்படியே மடித்து இப்படி சின்னதாக மடித்து தைக்கிங்கன்னா இந்த சைடு இருந்த அந்த ப்ளூ கலர் அந்த இதை அப்படியே வச்சுட்டு மடித்து தைக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா இதில் பிக்கோ பண்ணிவிட்டு இங்கே வந்து சில்க் த்ரெட்டை வச்சு இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனில் டேசல் தொங்க போடலான்ட்டு அது வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஒரு அழகான டேசல் செஞ்சு நம்ம இதில் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பிக்கோ பண்ணுறது எப்படின்ட்டு பார்க்கலாம். பிக்கோ வந்து நான் இந்த மிஷினில் தான் போட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு இதை மாற்றிக்கிடலாம். கீழே இருக்க அந்த பிக்கோக்கு நம்ம வந்து பாருங்க, பிக்கோக்கு இந்த ஃபுட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை இப்படி எடுத்துட்டு இதை வச்சுட்டு ஜஸ்ட் இப்படி இப்படி வச்சாலே போதும், இது மாட்டிடும். அதுக்கு பிறகு நம்ம நூல் நூல் கொறுக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எப்படி நம்ம கீழேருந்து இந்த நூலை எடுத்துடலாம்.
பாருங்க, எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம செட் பண்ண போகிறோம். இது வந்து நான் இந்த மாதிரி நான் ஃபோர் நாலில் வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து இதோடைய செட்டிங் எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து டிஸ்டன்ஸில் அந்த ஜிக்ஸாக் வேணும்னுட்டு. ஸோ நான் இது வந்து இது பாருங்கள், இந்த இடத்துல வச்சாச்சுன்னா சின்ன சின்னதாக விழும். இது கொஞ்சம் இது மாதிரி வச்சோம்னா பெருசு பெருசாக பெரிய பெரிய ஜிக்ஸாக்காக விழும். ஸோ நான் இது இதில் வச்சுருக்கேன். அதே மாதிரி இது வந்து ஸ்டிச்சு, சின்ன ஸ்டிச்சு பெரிய ஸ்டிச்சுங்கிற மாதிரி டூவில் இருக்குது. நான் வந்து இதை எப்படி த்ரீயில் வச்சுக்கிடுதேன். இது வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒரு பழைய ஃபேப்ரிக் ஒரு ஒரு துணியில் வச்சு ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இது தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்து இதை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். பிக்கோ பண்ணச்சுல இன்னொன்று என்ன கவனிக்கணும்னா, இது வந்து நம்மளுடைய சரியான கரெக்டான போர்ஷன், இது வந்து மாற்றி இருக்கிறது. ஸோ இப்படி பண்ண போர்ஷனில் மாற்றி வச்சு தான் தைக்கணும். மாற்றி வச்சு தைக்க போர்ஷனில் என்ன ஆகணும், அந்த அந்த ரோல் வந்து இப்படி மாற்றி வச்சு தான், இப்படி தான் மாற்றி வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். அப்போ என்னென்னா, இது இப்படி ரோல் ஆக போச்சுல என்னென்னா உங்களுக்கு இந்த சைடு இந்த சைடு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், இந்த சைடு வந்து கொஞ்சம் உருண்டே அந்த ரோல் மாதிரி வரும். அதனால பிக்கோ அடிக்கச்சில் எப்பவுமே இந்த மாதிரி மாற்றி வச்சு தான் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கரெக்டாக அந்த எட்ஜை வந்து இந்த கேப்புக்குள்ளோடு இப்படி கொஞ்சம் வெளியில் எடுக்கணும். எடுத்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் நூல் உள்ளே சிக்கி இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். பாருங்க, இப்படி பிக்கோ பண்ணச்சில் வந்து இந்த சைடை வந்து இப்படி கொஞ்சம் இப்படி பிடிச்சிக்கிட்டு இது வந்து இப்படி இங்கே போயிட்டுன்னா இதில் ஃப்ளாட் ஆயிரும். அதனால இதுக்குள்ளே அந்த துணி வர்ற மாதிரி இப்படி கொஞ்சம் இப்படி தூக்கி இப்படி பிடிச்சிக்கிட்டு பண்ணணும். பாருங்க, எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த சைடு பாருங்க, இந்த மாதிரி இந்த சைடு இப்படி வந்திருக்கு. இப்படி ஃபுல்லாகவே நம்ம இப்படி வச்சு பாருங்க, பிக்கோ பண்ணுறது வந்து இப்படி நீட்டாக வந்துடும். இந்த சைடு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து நம்ம எந்த அளவுக்கு இங்கே ஸ்டிச்சுக்குள்ளே இது எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு இது இந்த ப்ராடு இப்படி வரும். இந்த மாதிரி பிக்கோ வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு, அதே மாதிரி ஃப்ராக்குக்கு இந்த மாதிரிலாம் போட்டால், ஃப்ராக்குக்குள்ளே கீழே பார்டர்லலாம் அந்த மாதிரி போட்டால் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ நீட்டாக நல்லா இருக்குது பாருங்கள். நீட்டாக பர்ஃபெக்டாக வந்துட்டு இப்போ இதில் வந்து நம்மளுக்கு டாசல் தொங்க போட ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், இந்த பக்கம் இந்த ரவுண்ட் மாதிரி உள்ள போர்ஷன் வந்திருக்கு. இங்கே வந்து நல்லா நம்மளுக்கு இப்படி ஃப்ளாட்டாக கிடச்சிருக்குது. இதே மாதிரி நம்ம இன்னொரு சைடும் நான் இதே கலர் நூல் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதே மாதிரி அடுத்த சைடும் போடலாம். பாருங்கள், இந்த சைடும் நான் அதே சேம் நூல் தான் போட்டு ஸ்டிச் பண்ணுறேன். அடுத்த சைடும் பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு நல்லா பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னுட்டு ஃபுல்லாக. இந்த மிஷினில் வந்து இன்னும் நிறைய இந்த மாதிரி புது வேறு வேறு ஃபுட்ஸ்லாம் இருக்குது. நம்ம பிக்கோ அடிக்கிறதுக்கு, பட்டன்ஸ் வைக்கிறதுக்கு, அது மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணுற மாதிரி ஒன்று எல்லாமே இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா ஒரு ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த பட்டன்ஸ் வைக்கிறது, ஐ வைக்கிறதுலாம் ரொம்பவே ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வந்துட்டு இது வந்து வேறு கலர், இந்த இந்த சாரீக்குள்ளே இந்த பார்டர் கலர் போட்டிருக்கேன்னொடனே உங்களுக்கு நல்லாவே தெளிவாக தெரியும். பாருங்க, இது வந்து இந்த சைடு இப்படி இருக்குது, இந்த சைடு ஸ்டிச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக விழுந்திருக்கு. இந்த ஸ்டிச்சு ஃபுல்லாகவே நம்ம எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இதை வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தான் இது இந்த மாதிரி விழும். பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ரொம்பவே நல்லா வந்திருக்குது. இதே மாதிரி தான் அந்த சைடும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அழகாக பிக்கோ பண்ணியாச்சு. இந்த மிஷினை பற்றிக்குள்ள டீட்டெயில்ஸ் வந்து நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதனாலும் பார்க்கலாம். இது வந்து மடித்து கூட தச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், மரியானா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.